Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். முன்னாள் முதல்வர் காமராஜரின் பிறந்த தினம் தமிழகம் முழுவதும் கல்வி வளர்ச்சி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இன்று முதல் அரசு தொடக்கப் பள்ளியில் வழங்கப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே புளியாலில் அமைந்துள்ள புனித ஜான் டி பிரிட்டோ நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை karaikudi சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி துவக்கி வைத்தார். இப்பள்ளியில் பயிலும் நூற்று பதினைந்து மாணவ மாணவிகளுக்கு பொங்கல் உணவை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி பரிமாறினார். இதனை மாணவ மாணவிகள் ஆவலுடன் உண்டு மகிழ்ந்தனர். இதற்கு முன்னதாக தேவகோட்டை லைன் சங்கம் ஜெயம் கிளப் தலைவர் செல்வகுமார் தலைமையில் சங்க சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு சில்வர் தட்டு டம்ளர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர்கள் சூர்யா லட்சுமி தேவி, மாவட்ட கவுன்சிலர் நாகனி செந்தில்குமார், திமுக ஒன்றிய செயலாளர் பூபாலசிங்கம், காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் அப்பச்சி சபாபதி, ஒன்றிய குழு கவுன்சிலர் ஜான்சி ராணி, பள்ளியின் தாளாளர் அம்புரோஸ் ரூயிஸ், தலைமையசிரியை இராஜரீகா மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கட்சியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.